நமக்கு ஏற்ற manickam tagore, நமக்கு நமக்கு வேலை செய்யக்கூடிய manickam tagore, எதையும் நம்ம சொன்னா செய்யக்கூடிய manickam tagore.
rahul gandhi அவர்கள் பிரதமரான உடனே அந்த ஜிஎஸ்டி பிரச்சனையும் விலைவாசியும் குறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பாரு. நீங்க எல்லாரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு உங்கள்கிட்ட கை சின்னத்துல வாக்கு கேட்டுக்கிறேன். rahul gandhi அவர்கள் பிரதமராகணும். rahul gandhi அவர்கள் பிரதமரானா பேண்டேஜ் தொழிலை காப்பாற்றுவோம். தளபதி அவர்களுடைய ஆட்சி நல்ல நல்ல திட்டங்கள் வர்றது மாதிரி டெல்லியிலிருந்தும் நல்ல திட்டங்கள் வரும். விலைவாசியை குறைக்கணும். கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆக்கிட்டாங்க. ஐநூறு ரூபாயா குறைக்கணும். இது எல்லாம் சாத்தியப்படுறதுக்கு உங்களோட வாக்கு வர்ற பத்தொன்பதாம் தேதி கை சின்னத்துக்கு வேணும்னு இரு கரம் கூப்பி உங்களோட கை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் தங்கம் அன்னை இந்திராவின் வழியினிலே உண்மையான தலைவன் நெஞ்சில் உறுதி கொண்ட தலைவன் rahul gandhi தலைவர் rahul gandhi.